மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா இன்றைக்கி டூட்டிக்கு போகிறோம். ஒரு கோயில் திருவிழாவுக்கு போகிறேன். அது நான் தான் போகிறேன். இவன் வரல, வீட்டில் இருக்க போகிறான். நான் மட்டும்தான் போகிறேன். இவன் வந்து வீடியோ ரொம்ப ஆசைப்படுவான், வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு. சரி, பிறகு எடுப்போம். ஓகே பாய். எங்கே போகிறேங்கிறத உங்களுக்கு அங்கே போய் காமிக்கிறேன். ஓகே, எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி டூ வீலரில் நேராக நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இதான் எங்கள் ஊர் ரோடு, பார்த்துங்க. முதல்ல ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இதான் நம்ம ஓட்ட போகிற காரு. தொடச்சிட்டு துண்டை வச்சு லேசாக மண்ணாக இருக்குது எல்லாத்தையும் தட்டி விட்டு அடுத்து வண்டி எடுத்து வெளில நிப்பாட்டினோம்னா, வண்டி எடுத்து வெளில நிப்பாட்டியாச்சு. இதான் வேதாரண்யம் கடத்தருவு. இப்போ இங்கேருந்து எங்கே போக போகிறோம்னா நேராக வேதாரண்யம் பெரிய கோயிலுக்கு வாசலுக்கு போக போகிறோம். அங்கேருந்து அன்றகாடு துறதேமன் கோயிலுக்கு காவடி, பால் காவடி எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இப்போ பெரிய கோயில் வாசலுக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி இங்கே பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி வரப்போகிறனால பிள்ளையார் வந்து டெய்லி ஊர்வலமாக வருவாராம், 4 வீதியும் சுற்றி. இன்றைக்கி வந்து மோகினி அவதாரத்தில் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சுற்றி போகிறாரு. ஓகே, பால் காவடி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்படியே இவங்க முன்னாடி போயிட்டுருப்பாங்க. இவங்க பின்னாடியே நம்ம அன்றகாடு துறதையம்மன் கோயில் வரலையும், வேதாரண்யம் தாலுக்கா அன்றகாட்டில் இருக்க துறதையம்மன் கோயில் வரலையும் மெதுவாக வண்டியில் போயிட்டே இருக்க வேண்டியதான். இதே மாதிரி ஸ்லோவாக போக வேண்டியதான். ஆனால் அந்த வண்டியை ஸ்லோவாக ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமான வேலைங்க. பாருங்கள், அப்படியே ஸ்லோவாக போயிட்டே இருக்க வேண்டியதான். இது வேதாரண்யம் டவுனில் போயிட்டுருக்கோம். தெற்கு வீதியில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ முடிச்சுட்டு அன்றகாடு வந்தாச்சு. அந்த கோயில் இருக்கிற சின்ன ரோட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்துங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன்னு மட்டும் பாருங்களேன். ரொம்ப ஸ்லோவாக ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். 10 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போயிட்டுருக்கு வண்டி. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு சின்ன ரோடு பாருங்கள். 10 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போயிட்டுருக்கு வண்டி. இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு முதல்ல பசிக்க ஆரம்பிச்சிட்டு அன்னதானம் போடுறதுன்னு சொன்னாங்க. சரிங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அன்னதான இடத்துக்கு போய் சாப்பிடுவோம். போய் சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து பார்த்தா கதை பாடிக்கிட்டு இருக்காங்க. கதை பாடுறவர் அவருக்கு அன்பளிப்பு கொடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. கோயிலில் நல்ல கூட்டம். இதை முடிச்சுட்டு இவங்க பால் காவடி அபிஷேகமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அரவான் பலி கொடுக்குறதுன்னு சொல்லி ஒரு இது நிகழ்வு இருக்குது. அந்த நிகழ்வு தான் நடக்க போகுது. அது எப்படியும் பார்த்து முடிச்சுட்டு போகிறதுக்கு மணி 1 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். அது வரலையும் நம்ம அந்த திருவிழாவை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
நிறைய கூட்டம் இருக்குங்க. அரவானை கொண்டு வந்துட்டாங்க. இங்கே ஒரு தனியாக ஒரு கொட்டா மாதிரி போட்டிருந்தாங்க, அங்கே கொண்டு வந்துட்டாங்க. அதில் கொண்டு வந்து அரவான் சாமியை வச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி தான் அந்த கதை சொல்கிறது நடக்குமா, நிகழ்வு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. நான் இது வரையிலையும் பார்த்ததில்ல. முத முதல்ல இங்கே தான் அண்டர்காடு துறதெய்வம் கோயில் தான் பார்க்குறேன். கதை சொல்கிறது நடக்குது. இந்த விசேஷத்தை அப்படியே முடிச்சுட்டு இந்த இது முடிஞ்சோடனே நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான். அவங்களே கொண்டு வீட்டில் விட்டுட்டு அதோட நம்ம டூட்டி முடியுது இன்றைக்கி. நம்ம போகிற டூட்டி எல்லாமே இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகளோடு தான் இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் எங்கே போகிறோம், எந்த ஊர் போகிறோம் என்னங்கிறத மறுபடியும் தொடர்ச்சியாக உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இதுவரையிலையும் நமக்கு நிறைய ஆதரவு கொடுத்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஆதரவு கொடுங்க. அவ்வளோதான், டூட்டியை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டேன். பைக்கில் வந்துகிட்ருக்கேன். வீட்டுக்கு வர்றதுக்கு மணி 1 மணி ஆகிட்டு. 1:30 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன்.